அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களிடையே பேசி கொண்டிருக்கிறேன். உதாரணமாக நம்முடைய உடம்புல உயிராற்றல் அப்படின்றது ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இயங்க முடியும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இளமையில் நமக்கு வந்து அதை பற்றின ஒரு பிரஜை என்பது இருக்காது, ஒரு அவேர்னஸ் என்பது இருக்காது. காலையில் எழுந்தோம்னாலும் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறோம். சரி, மறுநாள் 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 ஒவ்வொரு நாளும் எழுந்து நம்முடைய வேலைகளை செய்து கொண்டே இருப்பதனால நம்மளுடைய உயிராற்றல் எங்கே போகுது, எப்படி வருது அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஏதோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இளைஞர்கள் இப்போ தவறான பாலியல் உறவுகள்லாம் வந்து பற்றி இப்போ பிரச்சனைகள்லாம் வந்து அடிக்கடி நாம் கேள்விப்படுறோம். சமீப காலத்தில் கூட பார்த்திங்க அப்படின்னா சில பெண் குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய ஆண் நண்பர்களோடு போயிட்டு அவர்கள் ஜாலியாக சிறு வயதிலேயே அந்த இன்பத்தை நுகர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வேட்கையினால் போயிட்டு அவர்கள் தவறான நபர்களிடம் மாட்டிக்கொண்டு மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்தனர் என்று நாம் கேள்விப்படுகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த கற்பு, கற்பம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி பிள்ளைகளுக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இல்லை. நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த தாம்பத்தியம், இந்த பாலியல் உறவுகள் அப்படின்றத வந்து ரொம்பவும் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டடாக தான் வந்து நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நாம் நடைமுறைப்படுத்துறதும் அப்படி தான் நாம் இருக்கிறோம். ஆனால் எதனால் இந்த மாதிரியான ஒரு அடிப்படை விஷயத்தை வந்து நமக்கு வைத்தாங்க அப்படின்றத நாம் ஒரு சில வார்த்தைகளை உங்க கூட சொல்கிறேன். உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த விந்து என்கின்ற ஆண்களுடைய உடம்புல இருக்கிற அந்த விந்து என்கின்ற சுக்கிலம், அதே மாதிரி பெண்களுடைய உடம்புல இருக்கிற ஸ்ரோனிதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த அடுத்த சந்ததி வந்து வளர்க்குறதுக்காக. அப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய அதிசயம் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருதலாம் அப்படின்னா, இப்போ இந்த மனிதர்கள் வந்து பல விஷயங்களும் அதிசயம்னு கருதுகிறாங்க. ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய அதிசயம் அப்படின்னா ஒரே ஒரு செல்லாக இருக்கின்ற அந்த ஸ்பெர்ம் செல் விந்தணுவும் அந்த க பெண்ணுடைய கருவிலிருந்து வருகின்ற அந்த கருமுட்டையும் ஒன்றாக சேர்ந்து முந்நூறு நாட்களிலே ஒரு குழந்தையாக வளர்க்கும் பொ வளரும் பொழுது அதை விட ஒரு உலக அதிசயம் இந்த உலகத்திலேயே கிடையாது. இப்போ அதனால தான் வந்து மானுட பிறவியை வந்து ரொம்பவும் வந்து சிறப்பாக சொல்கிறாங்க. எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் பிறந்தேன் அப்படின்றத வந்து புரிந்து கொள்ளக்கூடிய உணரக்கூடிய ஒரே ஒரு தன்மையுள்ள இன்றைய படைப்பு எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதத்தில் பலவிதமான விலங்குகள் இருக்குது, தாவரங்கள், பறவைகள் பலவிதமாக இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதன் என்பவன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறப்பினுடைய ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உணர்வு நிலையில் இருக்கிறவன்.
அப்போது இவனுக்கு வந்து சுதந்திரம் சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை என்பது மனிதனுக்கு மட்டும்தான் சாத்தியம், மற்ற விலங்குகளுக்கு கிடையாது. அது அதுங்க சுதந்திரமாக இருக்குன்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் நம்முடைய ஜீவனிலிருந்து விடுபட்டு வெளியிலிருந்து யான் நம் உள்ளே இருந்து நம்ம இயக்குவது என்கின்ற பார்க்கறது வந்து நம்மளால் மட்டும்தான் முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பிறவி நமக்கு கிடைச்சிருக்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு கான்சியஸ்னஸ் வந்து நமக்கு வந்துருச்சு அப்படின்றாங்க. இப்போ இத்தனை ஆண்டு காலமாக பரிணாம வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நாம் மனிதர்கள் வந்துட்டே இருக்கோம். இது அடுத்த பரிணாமம் வந்து இயற்கை ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ வந்து பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து சில குழந்தைகளுக்கு வந்து விஸ்டம் டீத் அப்படின்றதே ஒன்று இல்லாமல் இருக்குது அப்படின்றாங்க. அதாவது பரிணாமத்தை பொறுத்தன வரைக்கும் எது எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டே இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மாதவிடாயெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து ஒரு பிரச்சனையாக மனிதர்களுக்கு இருந்ததில்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் சாப்பிட்ட உணவுகள் வந்து பெரும்பான்மையாக அது வந்து நசிக்கப்படாமல் சாப்பிட்ட உணவுகள். அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு வந்து அதீதமான மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் தான் இருந்தது. டாக்டர் அர்னால்ட் டெக்ரேட் கூட என்ன சொல்லுவார் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து இந்த மென்சரேஷன் சைக்கிள் அப்படின்றது ஒன்றே இல்லாமல் தான் ஆதி காலத்தில் இருந்தது. காரணம் என்னென்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டினுடைய தன்மை. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து நம்ம வந்து செதைச்சி உணவுகளை சமைத்து அதிகமாக சாப்பிடும் பொழுது இந்த பல்லு போன்ற ஜீரண உறுப்புகள் இதெல்லாம் வந்து அந்த ஜீரண நீருடைய தன்மை இதெல்லாமே வந்து நமக்கு மாறி சமைத்த உணவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உடல்நிலை வந்து இப்போ வருது, ஒரு பிறப்புகள் வந்து இப்போ வருது அப்படின்றத வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இது எல்லாத்தையும் சாத்தியப்படுத்துகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த விதை விந்து அப்படின்றதும், பெண்களுடைய உடம்புல இருக்கிற சோனிதம்னு சொல்லுவாங்க, அதை வந்து கருமுட்டைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய இது. இந்த ரெண்டு விஷயந்தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆதாரமாக உயிராற்றலாக நம்முடைய உடம்புல இருக்குது. அது வந்து அடுத்த சந்ததியை வந்து வருவிக்கிறதுக்கு வந்து அடிப்படை ஆதாரமாக இருக்குது. இப்போ ஏன் நம்மளுடைய மக்கள்லாம் வந்து கற்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் வச்சாங்க? கற்பு அப்படின்னா ஆணுக்கு மட்டும்தானா பெண்ணுக்கு மட்டும்தானா அப்படின்னா, ஆன்மீக ரீதியில் பார்க்கும் பொழுது ஆன்மா என்பதை அவர்கள் ஆண்டவன் ஆண்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய உடம்புல இருக்கிற உயிராகிய ஆண்டவன் இருக்கான் பார்த்தீங்களா, அது ஆண் பெண் இருபாலர். இப்போ நாம் வந்து பிறப்புறுப்பை வைத்து வந்து ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பேதம் பிரிக்கிறோம். ஆனால் முன்னோர்கள் ரிஷிமார்கள், தன்னை உணர்ந்த ரிஷிமார்கள்லாம் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய உடம்பில் இருக்கின்ற ஆண்டவன், அதாவது நம்மை இயக்குகின்ற நமக்கு வந்து உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த அக்ஷரமாகிய உயிராற்றலை கொடுக்கக்கூடிய ஆண்டவன் தான் ஆண் அப்படின்றது. ஆண்டவனை நீங்கள் பிரித்து பாருங்கள், ஆண் அப்படின்றது. அப்போது யோகிகள்லாம் என்ன உணர்ந்தாங்க அப்படின்னா, தன்னுடைய உடம்பிலே இருக்கின்ற ஆண்டவன் தான் ஆண். அவன் தான் நம்மளுடைய மூச்சுக்காற்றாக மூச்சை வந்து இயக்க செய்யுது, இந்த உடம்பை அப்படின்னு சொல்லிட்டு உயிர் அப்படின்ற ஒரு இயக்க நிலையை கொடுப்பது எல்லாமே ஆண் தான்.
பெண் என்பதை வந்து என்ன மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆண் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்புல இருக்கிற அந்த ஜீவனை, அந்த கடவுளை, அந்த ஆண்டவனை காப்பாற்றுறது வந்து மனம் என்கின்ற பெண். அதனால தான் அவருக்கு வந்து பேணுகின்றதுனால அது பேர் பெண்ணுன்னு சொன்னாங்க. இது வந்து ஆன்மீக விளக்கம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பட் இன்றைய காலகட்டத்தில் நாம் வந்து ஜெண்டர் அப்படின்னா எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஆண் பெண் உறுப்புகளை வைத்து நாம் வந்து சொல்கிறோம். குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியுடையவர்கள் வந்து பெண்ணுன்னு சொல்கிறோம், விந்தை வந்து கொடுப்பவன் வந்து ஆண்னு சொல்கிறோம். இது வந்து நம்மளுடைய சமூகத்தில் வந்து விதம் ஒரு விதமாக நம்ம வளர்ந்ததுனால ஆண் பெண் அப்படின்ற ஒரு பேதம் வந்து இங்கே நமக்கு இருக்கிறது. அதுதான் ரெண்டு ஜெண்டர்னு இருக்குது. இதை தவிர்த்துட்டு வந்து ஒரு சில ஜெண்டர் திருநங்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு திருநம்பி திருநங்கை இந்த மாதிரியான ஜெண்டர்லாம் வந்து வருது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆராய்ச்சியாளர்கள், நல்ல ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உளவியல் பூர்வமாக சில மனதை சிதைக்கிறதன் காரணமாக தான் இந்த திருநங்கை திருநம்பி என்ற விஷயங்கள்லாம் ஏற்படுது. அப்போ இந்த உலகத்தில் வந்து மனிதன் மனிதனாக வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு சில தீய சக்திகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, உளவியல் பூர்வமாக ஊடகங்கள் மூலமாக வந்து சில பேருக்கு வந்து சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. இப்போ நீ வந்து ஆணாக இருக்கிறியா பாரு, பெண்ணாக இருக்கிறியா பாரு, அந்தந்த நேரத்தில் உணர்வுகளை ஏற்றுற மாதிரி நீ ஆண் பெண், உன்னுடைய பிறப்புறுப்பை வச்சு ஆண் பெண் கிடையாது, உன்னுடைய உணர்வுகளை வச்சுன்றது. உணர்வுகள் இப்போ நம்ம ஒரு சினிமா படம் பார்த்தோம் அப்படின்னா உடனே அந்த சினிமா படத்தில் ஒன்றிட்டு அந்த கேரக்டராகவே மாறிடும். அப்போ உணர்வுகள் மாறும். அதையே வச்சுக்கிட்டு நாம் வந்து நாம் ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ண முடியுமா அப்படின்னா, இப்போ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்ஜிபிடி கியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி இருக்கான். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆணும் ஆணும் வந்து திருமணம் செய்து கொள்வது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வது, ஆண் என்பவன் பெண்ணாக மாறலாம், பெண் என்பவன் ஆணாக மாறலாம், இப்படிப்பட்ட ஒரு நிலையிலலாம் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாம் கேள்விப்படுறோம். இதெல்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மனிதன் மனிதனாக வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தீய சக்திகள் இந்த உலகத்தில் இருந்துட்டு இருக்குது, அவைகள் தான் பண்ணுது. சரி, இந்த விஷயத்தை நான் இங்கே ஏன் சொல்லணும் அப்படின்னா, அதே தீய சக்திகள் தான் நம்மளுடைய இளைஞர்கள் உடம்புல இருக்கின்ற இந்த சுக்கிலத்துடைய தன்மையும் நம்முடைய பெண்கள் என்று சொல்லக்கூடிய அங்கிருந்து வர்ற கருமுட்டையின் தன்மையும் அழிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்போ எப்படி வந்து இன்றைக்கி மாட்டுக்கு வந்து ஊசி போட்டு தான் குழந்தை பிறக்கிற மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வந்துட்டானுங்களோ, காளை மாடுகள்லாம் அழிச்சிட்டு மாடுகளுக்கு பெண் சினை சினையேற்றம் பண்ணுறது வந்து ஊசி மூலமாக தான் சினை ஏற்றுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெண்களுக்கு வந்து ஆண் இல்லாமல் வந்து கருத்தரிக்கக்கூடிய நிலையில் வந்து இவர்கள் வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் திண்ணம். இப்போ எதனால் அப்படின்னா, இப்போ இந்த இது எங்கே எதனால் எப்படி இதை கொண்டு போகிறாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துதல்.
இந்த மலட்டுத்தன்மையை ஆண்களுக்கு ஏற்படுத்துனால என்ன அவர்களுக்கு லாபம் அப்படின்னா, பெண்களுக்கு வந்து கருத்தரிக்கிற ஒரு நிலையை வந்து அவங்க பண்ணிவிடுவாங்க. அதுக்கு சில பல லட்சங்களை வந்து அவங்க வாங்கிக்குவாங்க. நான் வந்து உங்களுக்கு ச கருமுட்டையை வந்து நாங்கள் சுரணிதம், அதாவது சுக்கில செல்களை வந்து நாங்கள் டைரெக்டாக உங்களுடைய கருமுட்டையோடு இணைச்சி உங்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக மாறத்துக்கு இருக்குது. ஆனால் இந்த சுக்கில செல்கள் வந்து இழப்பதனால ஆணுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தன்னுக்குள்ளே இருக்கின்ற தன்னை உணரக்கூடிய அந்த சுதந்திர நிலையை அனுபவிக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் அனுபவித்த அந்த ஒரு தனித்துவமான தன்மை, உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்ட்யூஷன், இதெல்லாம் வந்து அவர்கள் பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய தடையாக வந்து இந்த விந்து அழிப்பு அப்படின்றது வந்து மாறி போயிடும். இதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு போர்னோகிராஃபியை வந்து இந்த குழந்தைங்களுக்கு ப ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயதுக்கு மேற்பட்ட இந்த பசங்களுக்கு எல்லாருமே ரொம்ப எளிமையாக இந்த போர்னோகிராஃபியை கொடுத்து அதன் மூலமாக அவர்களுடைய விந்து சக்தியை அழித்து அதன் மூலமாக அவர்கள் கல்யாணம் திருமணம்னு சொல்லிட்டு பண்ணிக்கும்போது அவர்களுக்கு வந்து சுத்தமாக குழந்தையே பிறக்க முடியாத அளவில் வந்து இவர்கள் வந்து சதித்திட்டம் தீட்டி வைத்துக்கிறார்கள். இது தெரியாமல் இன்றைய இளைஞர்கள், இன்றைய குழந்தைகள், இன்றைய பெற்றோர்கள்லாம் இதை வந்து இந்த கற்பு அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இவர்கள் வந்து நாம் வந்து ஏதோ இந்த இது வரைக்கும் நமக்கு வாழ்ந்தோம், குழந்தை பிறந்துருச்சு, ஏதோ ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ வந்துடுது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத நிலையில் போடுது. ரஷ்யாலாம் பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. பட் இந்தியா போன்ற நாடுகள்லாம், இந்த மாதிரியான வளரும் நாடுகள், சைனா, இந்தியா போன்ற நாடுகள்லாம் இந்த தீய சக்திகள், உலகத்தை வல்லரசுன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற தீய சக்திகள், உலக பெரும் பணக்காரர்கள் என்ற ஒரு சில ஒரு சில தீய சக்திகள், இதில் நல்லவர்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வந்து இந்த விந்து அப்படின்ற ஒரு நிலை எப்படி வந்து இன்றைக்கி வந்து எல்லா விதைகளையும் அழித்து அந்த விதைகளினுடைய மூல விதைகளை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அவர்கள் வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஏன்னா எதுக்காக அப்படின்னா, நாளைக்கு விதைன்னு சொன்னாலே வந்து பைசா கொடுத்துட்டு தான் வாங்கணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய விதைகள் எல்லாமே ஒருத்தர்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு அவர்கள் அதை வந்து கையகப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு செடி கொடி இதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நெல் இதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு விதையை எடுத்துகிட்டு போய் வச்சோம்னா அது பரவாயில்ல. இப்போ வந்து மனிதனுக்கே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இவர்கள் எடுத்து ஏற்படுத்த பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு தான் வந்து இந்த கற்பு அப்படின்ற ஒரு நிலை இல்லாமல் நீங்கள் தான் தோன்றித்தனமாக யார்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், உங்களுடைய அந்த விந்தாற்றலை வந்து நீங்கள் வந்து நாசம் பண்ணலாம். அதற்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், போதைப் பொருளை எங்கே வேணாலும் சகட்டு மேனிக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து சும்மாலாம் நடக்கலை, எல்லாம் திட்டமிட்டு தான் செயல்படப்படுகிறது. நினச்சாங்கன்னா சில அரசாங்கங்கள்லாம் நினச்சாங்க அப்படின்னா ஒரு நொடி பொழுதில் இந்த போதைப் பொருட்கள்லாம் அழிச்சிட முடியும். ஆனால் அழிக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதில் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. இதற்கு மேலே இதை பற்றி நாம் பேசினா அது ஒரு சிக்கலாக மாறிடும். ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இதை வந்து கேட்குற வந்து தாய்மார்கள், பெற்றோர்கள் இவர்கள்லாம் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த கற்புனா என்ன, ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தன்மைனா என்ன, இந்த விந்து சக்தியை எப்படி பாதுகாக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கி பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலரோடு வந்து இந்த மாதிரியான தவறான உறவுகள்லாம் வந்து தப்பிதம் கிடையாதுன்ற மாதிரியான விஷயங்களை அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவர்களுடைய வாழ்க்கையை அழிக்கும் ஒரு நிலை வந்து இங்கே வந்து நடந்துட்டுருக்குது. இதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும். அப்போது சுதந்திரம் அப்படின்ற பேரில் இப்போ ஆணை வந்து பெண் அடிமையாக்குறான், பெண்ணை வந்து ஆண் அடிமையாக்குறான் அப்படின்ற இந்த நாடகத்தெல்லாம் இவங்க நடத்தி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கட்டுப்பாடு அப்படின்றத உடைச்சி சுய கட்டுப்பாடுன்றதை இது பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து சாராயம் குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ என்ன ஆகுது, அதுவே வந்து அவனுக்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அவன் வந்து அதுக்கு அடிக்ஷன் ஆகிடுறான். அப்போ என்ன ஆகுது, தன்னுடைய சுய கட்டுப்பாட்டை இழந்துடுறான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பழக்கமும். இப்போ இன்றைக்கி வந்து மாஸ்டர்பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள்கிட்ட வந்து தீய பழக்கங்கள் இருக்குது. அது எதனால் அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த பாலியல் ரீதியான இந்த படங்கள்லாம் பார்த்து அவர்கள் இந்த மாஸ்டர்பேஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு தீய பழக்கங்களில் போயிட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து அவங்க வெளியில் வரவே முடியாது. புரியுதுங்களா? அப்போது என்ன ஆகுது, சுய கட்டுப்பாடை இழந்துட்டு தன்னுடைய இந்த மனம், இந்த மனசை வந்து எப்படி அவன் இது பண்ணுறான், ஊடகத்தின் மூலமாக. இப்போ ஒரு ஆண் குழந்தைய வந்து எப்படி அவன் கெடுக்கிறான், போர்னோகிராஃபி மூலமாக, எங்கே பார்த்தாலும் கவர்ச்சிகள் மூலமாக. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் எடுத்துக்கோங்க, ரீல்ஸில் எடுத்துக்கோங்க, பெண்கள் வந்து தன்னுடைய அங்கங்களை காமிச்சு அதை வந்து ரீல்ஸாக போடுறது, சின்ன சின்ன பாலியல் சீண்டல்கள்லாம் வந்து பார்த்து அதை வந்து ரீல்ஸாக போடுறது, அதை வந்து ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் போடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அதிகமாக பரவுது. ஆனால் சத்திய தர்மம் இந்த மாதிரியான கற்பம் கற்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பிற்போக்கு சிந்தனையாக வந்து அவர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த ஊடகங்கள் மூலமாக திணிக்கிறாங்க. இதனால் என்ன ஆயிடுது அப்படின்னா மனிதன் மனித தன்மையை இழந்து விடக்கூடிய ஒரு தன்மை வரப்போகிறது. ஸோ அதனால் இப்போ நாம் நம்மளுடைய ஜென்ரேஷன் தப்பிச்சிருச்சு, எண்பதுகளுக்குமே முன்னே இருந்த ஜென்ரேஷன் தப்பிச்சிருச்சு, தொண்ணூறுகளிலும் ஓரளவுக்கு சுமாராக இருக்காங்க. இப்போ வந்து இப்போ பிறக்கின்ற குழந்தைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் ஊடகத்தின் மூலமாக அவர்களுடைய அந்த பாடத்திட்டத்தின் மூலம், இப்போ பாடத்திட்டத்திலலாம் பார்த்திங்க அப்படின்னா சத்திய தர்மம்ன்றதை பற்றிலாம் யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நீ சம்பாதிக்கணும், அவ்வளோதான். சம்பாதிச்சுட்டு வரி கட்டணும், சம்பாதிச்சுட்டு ஜல்சா பண்ணணும், சம்பாதிச்சுட்டு உன்னை நீ அழிச்சிக்கணும். அதற்கு வந்து போதைப் பொருட்கள் இங்கே தயாராக இருக்கும், அதற்கு வந்து சாராயம் போன்ற விஷயங்கள் அரசாங்கமே கொடுக்கும். என்ன? ஆனால் சத்தியத்தை வளர்ப்பதற்கு இங்கே யாரும் கிடையாது. இது யார் வந்து அடிப்படையில் இது பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னா இதுதான் உலக வர்த்தகம்.
இந்த உலக வர்த்தகத்திலேருந்து நீங்கள் தப்பி பிழைக்கணும் அப்படின்னா பெற்றோர்களும் மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் இந்த விஷயத்தை அடிக்கடி எல்லார்கிட்டையும் பேசணும். என்ன ஆகும், இந்த கற்பு அப்படின்றது போச்சு அப்படின்னா நம்முடைய உயிராற்றல், கற்புன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, உயிருங்க. விந்து சக்தின்றது வந்து உயிர். இப்போ எப்படி வந்து ஒரு ஆலமரம் வந்து ஒரு சின்ன கடுகளவு ஒரு விதையில் இருக்குதோ அதே மாதிரி என்ஜான் உடம்புல ஏறக்குறைய ஐம்பது ட்ரில்லியன்களுக்கு மேற்பட்ட இந்த மனிதனாக உருவாகிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு விந்தணுவில் தான் இருக்கிறான். ஸோ ஒரு முறை வந்து ஒரு விந்து வந்து ஒரு இளைஞன் வந்து வெளியேற்றுறான் அப்படின்னா நான்கு கோடி விந்தணுக்கள் அவன் உடம்புலேருந்து வெளில போகுது. இந்த நான்கு கோடி விந்தணுக்கள் ஒவ்வொரு நாளும் அவன் உடம்புலேருந்து போக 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 என்ன ஆகும் அப்படின்னா அவனுடைய உயிராற்றல் சுத்தமாக போயிடும். அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், எந்த ஒரு பசங்களும் அவங்க இந்த டெனாசிட்டின்னு சொல்லுவாங்க, நல்ல ஸ்திரமாக நின்று வேலை செய்யக்கூடிய தன்மை இன்றைக்கி மக்கள் கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து இயந்திரம் வந்துடுது, எல்லாமே எல்லாத்துக்குமே இயந்திரம் வந்துடுது. இருந்தாலும் மனிதன் வந்து ஓரளவுக்காவது அவனுக்கு ஸ்ட்ரென்த் உடம்புல இருக்கணுமா இல்லையா? இன்றைக்கி பல இளைஞர்களும் இளைஞர்களும் ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு ஒரு மணி நேரம் வேலையை கடுமையாக செய்யறதுக்கு வந்து தகுதி இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஸோ அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் இந்த மனித குலத்தை நீங்கள் காக்கணும். அங்கங்கே எல்லாமே முடிச்சிட்டான், எல்லாத்தையும் ஊடகத்தின் மூலமாக இது பண்ணிவிட்டு அங்கங்கே நீங்கள் தாய்லாண்டுலாம் பாருங்கள், இன்றைக்கி ஆணுக்கு ஆண் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணுக்கு பெண் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே எல்லா நாடுகள்லையும் வரணும் அப்படின்றத அவனுங்களை விரும்புகிறானுங்க. இதை நாம் வந்து எதிர்த்தோ ஏதோ பண்ண முடியுமா? பண்ணலாமோ பண்ணலாம், அது பண்ண முடியுமா அப்படின்றத பற்றி இங்கே கேள்வி இல்லை. நாம் இதை ஒழுங்காக புரிஞ்சு நாம் நம்மளுடைய சந்ததிகளை காப்பாற்ற போகிறோமான்றது தான் இங்கே. இப்போ இந்த உலகமே எப்படி இயங்குது அப்படின்னா, கோடான கோடி மக்கள் மனிதனில் ஏற்படுகின்ற அந்த எண்ண அலைகள் இப்போ வந்து பெருவாரியான எண்ண அலைகள் எப்படி இருக்குதோ அதுதான் மெஜாரிட்டி தான் இந்த உலகத்தினுடைய இயக்கமாக இந்த இருக்குது. அப்போது நாம் நல்ல விஷயங்களை இந்த அடுத்த சந்ததிகளுக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி கற்பு, கற்பம் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லிக் கொடு கற்பம் அப்படின்றது உயிராற்றல், இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா இப்போ கற்பக விருட்சம்னு சொல்கிறோம். கற்பக விருட்சம்னா என்ன? இந்த உடம்புல இருக்கிறது என் சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதன் மூலமாக நான் என்ன ஆகணுமோ அதெல்லாம் ஆகிட்டே இருக்குது. இப்போ ஒரு மனிதன் வந்து அவன் சாதிக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் எதன் மூலமாக சாதிக்கிறான்? அவனுடைய உடம்புல இருக்கிற உயிராற்றல் மூலமாக தான் சாதிக்கிறான். அதனால தான் இது கற்பக விருட்சம். அல்ல அல்ல குறையாது, வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பாடு போடுறதுனால தான் உங்களுக்கு சக்தி வருதுன்னெலாம் நினைக்காதீங்க. மனிதன் வந்து சாப்பாடு இல்லாமல் வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டவன். தப்பிதமாக நாம் மூணு வேளை சாப்பிட்டு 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 பழக்கப்பட்டோம்னால அதுவே ஒரு அடிமைத்தனம். மூணு வேளை சாப்பிட்றதே ஒரு அடிக்ஷன், அடிமைத்தனம்ன்றது தான் முடிந்த முடிவு. அது வந்து ச ஆராய்ச்சியாளர்கள் ஞானிகள்லாம் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா மனுஷன் வந்து மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்றது கிடையாது.
இன்றைக்கி மூணு வேளை மட்டும்தானே சாப்பிட்றோம், அஞ்சு வேளை சாப்பிட்றோம். அதன் மூலமாக பலவிதமான நோய்கள் இந்த உடம்புல. அதன் மூலமாக நம்முடைய நோய் அதிகமாக சாப்பிட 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 என்ன ஆகுது, இந்த உடம்பு வந்து தன்னுடைய நிலையை இழந்து போயிட்டு சுத்தமாக அந்த விந்து சக்தி, அந்த மரபணு, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய தன்மையில் வந்து அப்படியே சுருங்கிக்கிட்டே வருது. இன்றைக்கி ராஜராஜ சோழன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோயிலெலாம் யாரால் கட்டியிருக்க முடியும்? ஏன்னா பூதம் ஏதாவது வந்து கட்டிடுச்சா? இல்லை, மனிதர்களால் தான் கட்டப்பட்டது. அன்னைக்கு இருந்த மனிதர்கள் அப்படி சக்தியாக இருந்தாங்க. இன்றைக்கி இருந்த மனுஷன் ஒரு க மேஷனை எடுத்து பாருங்கள், நாலு கல் எடுத்து வைக்க முடியல அவங்களால. அந்த அளவுக்கு அவர்களுடைய உடம்புல சக்தியை வந்து அவர்கள் இழக்கிறார்கள். அது அவங்க மட்டும்தானா? எல்லாருமே எல்லா இடத்துலையும் இன்றைக்கி வந்து லேபர் ப்ராப்ளம்லாம் வருது. என்ன வே ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன்றாங்க. காரணம் என்ன? உடம்புல உயிராற்றல் இல்லை. தொடர்ச்சியாக ஒரு எட்டு மணி நேரம் யாராலையும் வேலை செய்ய முடியல. ஒரு மணி நேரம் வேலை செய்கிறாங்க, அப்படியே போயிட்டு ஏதாவது ஒரு போதைப் பொருளை கூட போட்டுக்கிட்டு ஒரு பான் பராக்கோ ஏதாவது ஒன்று போட்டு வந்து தான் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. அப்போ இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா மனிதன் எதிர்காலத்தில் வெறும் ரோபோட்டை வச்சு வச்சு தான் வேலை செய்யலாம். கரெக்டு, ரோபோட்டை வச்சு வேலை செய்யலாம். குழந்தை பெற்றுக்கிறது எப்படி? அதுக்கு தான் நம்ம ஆளுங்க வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, நாங்கள் வந்து விதைகளை உற்பத்தி பண்ணி தரோம், பெண்கள் அப்படின்னு சொல்லி கர்ப்பப்பை இருந்தால் போதும். இன்றைக்கி கர்ப்பப்பை கூட தேவையில்லை, நாங்கள் லேபில் வச்சு மனிதர்களை உருவாக்கி கொள்வோம். அப்போ மனிதனை இதுக்காகவா பிறந்திருக்கு? மனித இனத்தை இதுக்காகவா படைத்தான்? எங்க ஐம்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திட்டமிட்டு தான் இந்த மனித பிறவியே திட்டமிட்டப்பட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த நாசகார பயல்கள் என்ன பண்ணுறானுங்கன்னா, மனுஷன் அப்படின்ற ஒரு ஸ்பீசிஸே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற அளவில் தான் இவனுங்க வந்து திட்டத்தெல்லாம் தீட்டி வச்சிட்ருக்கானுங்க. இதுலேருந்து தப்பிக்க போகிறோமா இல்லைனா எனக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நம்ம உயிரோடு இருக்க போகிறோம். ஆனால் அடுத்தடுத்து வர்ற ஜென்ரேஷன் வந்து நல்லா இருக்கும்னா இருக்கணுமா இருக்கக்கூடாதா அது நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ம மிதமிஞ்சிய நிலையில் அவரவர்கள் கூட எல்லாருமே இன்றைக்கி மனப்பிறழ்வு நோயில் தான் இருக்கிறோம். எல்லாருமே யாருக்குமே உண்மைனா என்னன்னு தெரிய வரல. இன்றைக்கி வந்து அநீதி நடக்குது, யாராலையும் கேட்க முடியல. அந்த அளவில் தான் இன்றைக்கி இருக்குது. சத்திய தர்மம்னா என்ன? நினச்சதை நினச்சது நடத்திக்கிறாங்க அதிகாரம் படைத்தவங்க. இன்றைக்கி அதுதான் உண்மை. அவர்கள் நினைத்தது தான் இங்கே நடந்துட்டுருக்குது. எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு அடிமைத்தனம் தான் இங்கே நடந்துட்டுருக்குது. எல்லாம் சொல்லலாம், இங்கே சட்டம் இருக்குது, அரச அரசியல் சாசனம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் பெருவாரியாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்றது நீங்களே சிந்திச்சு பாருங்கள். அப்படியே வந்து இருபத்தஞ்சாயிரம் வோல்ட்டுக்கு பொசுக்கி போடுற மாதிரி அதிகாரத்தில் இருக்கிறவங்க சாமானிய மக்களை பொசுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி இன்றைக்கி நிலமையில. இன்றைக்கி அதிகாரம் அந்தளவுக்கு ஆட்டி படைச்சிட்டு இருக்குது இந்த உலகத்தை. ஸோ நாம் அகங்காரம் கொண்டு இந்த மனித பிறவியை அழிச்சிக்க போகிறோமா, இல்லை கொஞ்சம் சத்திய தர்மத்தெல்லாம் கற்றுக்கிட்டு நம்ம இந்த கற்பு போன்ற விஷயங்கள்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோமா? நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள்.
புரியுதுங்களா? இப்போ நான் வந்து இதெல்லாம் வந்து திருக்குறளை படித்து நாலடியார் போன்ற விஷயங்கள்லாம் படித்ததுனால தான் டெய்லி ஒரு அஞ்சு திருக்குறளை படிக்கிறது. அதில் இருக்கிற எல்லாத்தையும் கற்பெண்ணும் திண்மை வந்ததுன்னா எல்லாத்தையும் சாதிக்கலாம். அப்போ தான் கற்புனா என்னன்றது தெரியப்பட்டது. இன்றைக்கி திருக்குறளே இருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும் எதிர்காலத்தில்? இதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் தோண்டித்தனமாக யார் வேணாலும் எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். என்ன வேணாலும் போதைப் பொருளை சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், எத்தனை பெண்கள் வேணாலும் போகலாம், பெண்கள் வந்து எத்தனை பேர் வேணாலும் போகலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருமோன்ற பயத்தில் தான் இதெல்லாம் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் அனுபவிக்க வேண்டிய அந்த இன்பத்தை ச அனுபவிச்சிட்டோம், அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். சொல்ல முடியாது, எதிர்காலத்தில் நல்ல ஒரு ஜீவ சமாதி கிடச்சிதுன்னா அதை விட ஒரு பெரிய பேர் எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் வர்ற சந்ததிகள் ஜீவன்னா என்ன, சமாதினா என்ன, ஒரு மண்ணும் தெரியாமல் மடிய போகிறாங்களா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. பார்ப்போம் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாறுதல் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.